ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட எல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதாவது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா ஆழ்ந்து கவனிச்சோம்னா நம்மளுக்கு இந்த burn out அப்படின்னு, அதாவது அப்பப்போ ஒரு சோர்வு வந்துடுது இல்ல, இந்த ஹவுஸ் ஒய்ஃப் ஆகட்டும், இல்லைன்னா ரொம்ப ஒரே மாதிரி ரொட்டீன் ஒர்க்கு நீங்க ஆஃபீஸ்ல பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து அதே சமையல், அதே மாதிரி பிள்ளைங்களை பாத்துக்கிறது, இப்படி ஒரே விஷயத்த திரும்ப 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 நாம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது burn அவுட்னு ஒண்ணு ஆகுது. Burn அவுட்னா ஒண்ணுமே இல்லைங்க, I'm burn out அப்படின்வாங்க. I'm burn அவுட்னா ஒண்ணுமே இல்ல, அதாவது உங்களுக்கு மனச்சோர்வு உண்டாயிருதுன்னு அர்த்தம். அந்த மனச்சோர்வு உண்டாகிறத எப்படி நீங்க கவனிக்கலாம் அப்படின்னா, உங்களோட சுவாசத்தை நீங்க கவனிச்சீங்கனாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது Mindful breathing பண்ணணும். இதை வந்து யோகா ஸ்டாண்டர்ட்ல வந்து Pranayamamனு கூட சொல்றத பார்த்திருப்பீங்க. இது பண்றதுக்கு ரொம்ப ஈஸி. உங்களோட லைஃப் ஸ்டைல் அப்புறம் ஹெல்த் சார்ந்த அந்த விஷயங்கள்லாம் இதோட ஒத்து போயிரும் ஈஸியா. உங்களுக்கு வந்து ரொம்ப மன படபடப்போ இல்லாட்டி திடீர்னு வந்து ஒரு பயமோ இதெல்லாம் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணீங்கன்னா போதும், டக்குன்னு நீங்க இந்த சோர்வுல இருந்து மீண்டுருவீங்க. உண்மைதாங்க, நீங்க செஞ்சு பாருங்க, நான் செஞ்சு பார்த்திருக்கேன், அதனாலதான் சொல்றேன். இப்போ நீங்க இந்த மனச்சோர்வு இல்லைன்னா இந்த மாதிரி சோர்வா இருக்கும்போது பெரிய பெரிய தீர்வுகள் எல்லாம் நாடி போவோம். ஒண்ணு டாக்டர்கிட்ட போவோம், இல்ல பெரிய பெரிய ஏதாவது health tips, அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும்னு போவோம். அப்புறம் நம்ம சுவாசத்தை கவனிக்க மறந்துடுவோம். நம்ம உலகத்திலேயே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூச்சு தாங்க விடுறோம், வேற என்ன பண்றோம்? எப்ப பாரு மூச்சு தான் விட்டுக்கிட்டு இருக்கோம். சோ அது இல்லாம வேற எதுவுமே நடக்காது இல்லைங்களா? அப்போ அந்த மூச்சை நம்ம தொடர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கவனிச்சீங்கன்னா போதும், நம்மளை எப்படி அமைதிப்படுத்திக்கலான்றத அதுவே உங்களுக்கு அழகா சொல்லி கொடுத்துரும். எப்படின்னு பாக்கலாமா? இப்போ இந்த burn out நான் எப்படி உணர்ந்தேன் தெரியுமா? நான் ரெகுலரா யூடியூபர், யூடியூப் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னோட மற்ற சேனலுக்கெல்லாம் நிறைய வேலை செய்வேன். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு வீடியோவாவது நான் ரெக்கார்ட் பண்ணுவேன், தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன். சோ இதனால என்ன ஆகும்னா, திடீர்னு ஒரு மனச்சோர்வு, திடீர்னு ஒரு டிப்ரெஷன், அதுக்கு பேர் தான் இங்கிலீஷ்ல burn அவுட்னு சொல்றாங்க. அது மாதிரி வந்த உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். உடனே எனக்கு மட்டும் வருது இல்ல உங்களுக்கு மட்டும் வருதுன்னு நீங்க நினைக்க தேவையில்லை. உலகத்துல ஒரே மாதிரி ரொட்டீன் வேலையை செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த burn அவுட்ன்ற ஒரு விஷயம் கட்டாயம் வருங்க. என்ன, அதனால இது எல்லாரும், இது நமக்கு எல்லாம் வரக்கூடியதுதான். இதுல வந்து பெரிய வேலை பண்றவங்க சின்ன வேலை பண்றவங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த சோர்வுல இருந்து நான் மீண்டு வர எனக்கு உதவுன அந்த ஒரு விஷயம் என்னன்னு தான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க போறேன். சோர்வா இருக்கும்போது உங்களால சரியா முடிவெடுக்க முடியாம இருக்கா யோசிச்சு பாருங்க. நீங்க அப்போ ஏதோ ஒரு டெசிஷன் எடுக்கணும்னா நீங்க மனச்சோர்வோட இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட சேர்ந்து உடல் சோர்வும் வந்துருச்சுன்னா உங்களால சரியா ஒரு டெசிஷன் எடுக்கவே முடியாது இல்ல. அப்ப என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா வேலை பார்க்கவே இஷ்டம் இருக்காது. ஒரு சின்னதா ஒரு வீட்டுல ஒரு தோசை சுட்டு சாப்பிடணும்னா கூட பிடிக்காது. சின்னதா ஒரு விஷயம் கீழே ஒரு பின்னு விழுந்துட்டா கூட அது எடுக்க கூட உங்களுக்கு அவ்வளவு கடுப்பா இருக்கும் இல்ல. இதுக்கான தீர்வு என்ன தெரியுமா தெரியுமா ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க.
பொதுவா மன அழுத்தம் வரும்போது நம்ம மனசு வேகமா ஓட ஆரம்பிக்கும். நேத்து கவலைகள், நாளைய பயம், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல நம்ம மனசு ஓய்வில்லாம அலைப்பாஞ்சுகிட்டு இருக்கும். அப்போ நம்ம உடலும் மனசும் போதும் போதும் கொஞ்சம் ஓய்வு கொடு, என்னை விட்டுடு அப்படின்னு நம்ம உடம்பும் மனசும் சேர்ந்து நம்ம கிட்ட தகிச்சுக்கிட்டு இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்கும்போது நாம ஒன்னே ஒன்ன கவனிக்க தவறுவோம். அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம சுவாசத்தை தான். அந்த மாதிரி ரொம்ப Burn Out ஆகி ரொம்ப சோர்வாகி என்ன செய்யறதுன்னு பிடிக்காம எதுவுமே செய்ய பிடிக்காம அப்படி இருக்கும்போது இந்த Mindful breathing அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம கையில எடுக்கணும். அது நம்ம கிட்டே இருக்கு பாத்தீங்களா? தீர்வு வந்து நம்ம கிட்ட இருக்கு. நம்ம வேற எங்கேயும் எந்த டாக்டர்ட்டையும் போக வேண்டாம். இந்த மாதிரி Burn Out சுச்சுவேஷனுக்கெல்லாம் வார கடைசியில நிச்சயமா எல்லாருமே Burn Out ஆயிடுவாங்க. சண்டேனா ஐயோ I am so burn out அப்படிம்பாங்க. ஏன்னா நம்ம சுவாசத்தையே நம்ம கவனிக்க தவறிடுறோம். சுவாசங்கிறது எப்பவுமே நம்மளோட இருக்கிற ஒரு மந்திர கருவிதாங்க. நீங்க எங்க போனாலும் எந்த சோர்வுல இருந்தாலும் உங்க சுவாசத்தை நீங்க கவனிக்கும் போது நீங்க இந்த பிரசன்ட் மொமெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நிகழ்காலத்துக்கு வந்துருவீங்க. அப்போ கடந்த காலத்துல உள்ள கவலைகள், அப்புறம் இப்போ எதிர்காலத்துல என்ன ஆகுமோன்ற கவலைகள், இதெல்லாம் உங்களை விட்டு போயிடும். நீங்க ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து இந்த என்ன நடக்குது உங்க பாடியில அப்படின்னு நீங்க கொஞ்ச நேரம் அப்படியே உங்களையே அப்சர்வ் பண்ணணும். அது எப்படி செய்யறீங்கன்னா, நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே இப்படி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. நல்லா உங்களோட பின்னாடி முதுகு தண்டு வந்து நல்லா நிமிர்ந்து நேரா இப்படி ஸ்ட்ரெயிட்டா உட்கார்ந்துட்டு நீங்க, நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்களேன், உங்க கண்களை மூடிக்கோங்க. இல்லைன்னா இப்படி தரைய பாருங்க. என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்க மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும்னா இப்படி ஸ்ட்ரெயிட்டா ஒரு தனியான ஒரு இடத்துல, ஒரு பார்க்ல, இல்ல உங்க வீட்டுல உங்க ரூம்ல ஒரு மூலையில இப்படி தனியா உட்கார்ந்துக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்றதுனா ஒண்ணுமே இல்லைங்க, உங்க மூச்சை தான் நீங்க கவனிச்சு இழுக்க போறீங்க. இப்போ உங்க முழு கவனத்தையும் உங்க மூச்சு உள்ள போறதுலயும் வெளியே வர்றதுலயும் வைங்க. நீங்க சும்மா கண்ணை திறந்துகிட்டே கூட பண்ணலாம். ஒன்னும் கண்ணை மூடணும் என்னென்னமோ இந்த யோகால சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாம் பண்ணணும் இல்லை. இது Burn Out ஆனவங்களுக்கு ஸ்பெசிபிக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்துல சரியாகிறதுக்கான வழிதான், சரியா? சோ மூச்சை நிதானமா ஆழமா அந்த மாதிரி நிதானமா ஆழமா அப்படியே ஒரு ஃபோர் செகண்ட்ஸ் அப்படியே உள்ள வச்சுக்கோங்க. அப்புறமா சிக்ஸ் செகண்ட்ஸ் மெதுவா வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் நீங்க பண்ணா போதும். உங்களுக்கு திடீர்னு ஒரு கோவம் வந்துருது, ஆபீஸ்ல டக்குன்னு நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன் இனிமே, இந்த பாஸ் ஏன் இப்படி என்னை கடுப்பேத்துறாரு, நான் இனிமே இந்த வேலையை செய்ய மாட்டேன், எனக்கு இது தேவையில்லை, இல்ல அவன் ஏன் என்ன தேவையில்லாம இப்படி திட்டுறான் அப்படின்னு உங்களுக்கு சொடுக்குன்னு ஒரு கோவம் வரும் இல்ல? ஆனா சம்டைம்ஸ் அதே மாதிரி மாமியார் வீட்டுல ஏதோ ஒண்ணு அவங்க சாதாரணமா சொல்லியிருப்பாங்க, நமக்கு எதுக்கு டக்குன்னு ஒரு கடுப்பாகும், ஏன் இவங்க இப்படி நம்மளை படுத்துறாங்க அப்படின்னு. இல்லாட்டி நம்ம பசங்க ஹோம்ஒர்க்கே செய்யாம படுத்துவாங்க. அந்த மாதிரி டைம்ல எல்லாம் இந்த மாதிரி பழைய பல ப்ராப்ளங்கள் நம்ம டெய்லி மீட் பண்ணித்தான் இருப்போம்ல.
அதெல்லாம் நம்மளை வந்து ஒரு ரெகுலர் நம்மளுடைய ரெகுலாரிட்டியை இது பண்றதுக்கு நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனா அதே சமயம் நமக்குன்னு ஒரு சில நேரங்கள் நம்ம எடுத்துக்காம நம்ம மூச்சையே நாம கவனிக்க தவறதுனால தான் வர்றது இந்த burn out. So இந்த burn அவுட்டை நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் எங்கேயாச்சும் போய் ஒரு ஓரமா உட்கார்ந்து உங்க மூச்சையே நீங்க ஒரு நாலு செகண்ட் உள்ளிழுத்து ஆறு செகண்ட் வெளியே விட்டீங்கன்னா போதும். அஞ்சு நிமிஷம் தாங்க, ஃபைவ் மினிட்ஸ்ல உங்களுக்கு ஒரு புது உணர்வு, புது சக்தி வந்த மாதிரி உணர்வீங்க. உண்மைதாங்க, செஞ்சு பாருங்க. நான்லாம் சோர்வா இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை தாங்க பண்ணுவேன். நிஜமாவே எனக்கும் ஒரு அறுபது வயசு கிட்ட ஆகுது. ஆனா நான் வந்து கொஞ்சம் கூட ஒரு நாள் கூட burn out ஆகாம இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பேன். ஆனா பல விதங்கள்ல நான் வந்து என்னை ஈடுபடுத்திக்கணும், என்னுடைய சொந்த கவலைகள் எல்லாம் மறந்து எனக்குன்னு சில வேலைகளை நான் செய்யணும், சில ஹாபிகளை உண்டாக்கிக்கணும், குரோஷே பின்னணும் அப்படின்னு நான் நிறைய விஷயங்கள் ஒரு நாளைக்கு செய்வேன். ஆனா எனக்கும் ஒரு நாள் திடீர்னு burn out ஆயிடும். அப்போ நான் இதைத்தான் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு அஞ்சே நிமிஷம் போதும். இது உங்க மன அழுத்தத்தை மட்டும் இல்லைங்க, உங்க வேலையில உள்ள ஆர்வத்தையும் சக்தியையும் கூட அதிகரிக்கும். அடுத்த நாள்ல இருந்து நீங்க ரொம்ப இன்னும் ஸ்பீடா எழுந்து கடகடன்னு எழுந்து ஓடுவீங்க, உங்க வேலையெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. உங்க மாமியார் திட்டுறாங்களா அதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க, அடுத்த வேலைக்கு போயிருவீங்க. வீ ஆபீஸ்ல பாஸ் கத்துறாங்களா, ஆஹ் அவங்க பாட்டு கத்திட்டு இருக்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு செஞ்சுட்டு போவீங்க. உங்க கீழே சப்பார்டினேட்ஸ் உங்களை கடுப்பேத்துறாங்களா, அவங்க கிட்ட பொறுமையா உட்கார்ந்து பேசுவீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களோட பொறுமையை கடைபிடிக்கவும் அதே சமயம் உங்களோட வேலையில இருக்க ஆர்வத்தையும் சக்தியையும் அதிகரிக்கவும் இந்த Mindful breathing ரொம்ப உதவுங்க. நீங்க சோர்வா இருக்கும்போது உங்களை இந்த மாதிரி மீட்டெடுக்க செய்யற இந்த ஒரு விஷயம் எனக்கு இந்த உம் மைண்ட்ஃபுல் பிரீதிங்கிறது. உங்களுக்கு சோர்வா இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க, அதையும் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுறீங்களா? ஏன்னா நானும் கொஞ்சம் உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறேனே. உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இன்பா லைஃப் குக்கிங் சேனலுக்கு மறக்காம உங்களுடைய ஒரு கமெண்ட்ஸை போட்டு ஒரு லைக்கை போட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க என்னோட சேனலுக்கு. ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். ரொம்ப நன்றி.